Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதம் எப்படி கும்பிட்றதுன்றதை சொல்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வரலட்சுமி நோன்பு எப்படி கும்பிட்டேன்னு சொல்கிறேன். நிலவில் வந்து நல்லா மஞ்சள் பூசி நல்லா அழகாக கோலம் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து கோலம் போட்டாச்சு, நிலவில் மஞ்சள் பூசி. நான் டிவியில் வந்து சாமி பாட்டு போட்டு விட்டேன், முருகர் பாட்டு ஓடிட்டுருக்கு. வரலட்சுமி ஃபோட்டோ, அதாவது லட்சுமி ஃபோட்டோ எது இருக்கோ லட்சுமி ஃபோட்டோ அதை வச்சு அதுக்கு பூ வச்சு எல்லா வகை ஃப்ரூட்ஸும் வந்து நான் வச்சுட்டேன். ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை இல்லை கொய்யா, மாதுளை இதெல்லாம் வச்சுக்கிட்டேன். பால் ஒரு டம்ளரு, ஒரு டம்ளர் தண்ணி, அப்புறம் எலுமிச்சை பழம் ரெண்டு, வெத்தலை பாக்கு மறக்காமல் வச்சுக்கோங்க. காசு வந்து நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ பத்து ரூபாயோ சில்லறை காசோ ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம், கயிறு, சா அந்த கயிறு வச்சுக்கோங்க, மஞ்சள் கயிறு. அப்புறம் மேலே வந்து நான் எல்லா சாமிக்கும் பூ வச்சு டெய்லியும் பற்றி வைக்கிற அந்த விளக்கையும் பற்றி வச்சுட்டேன். காவியன் வந்துட்டு அவங்கள சாமிக்கு ஊதுபத்தி காமிக்கிறான் பாருங்கள். புடவை புடவையும் வச்சுக்கலாம். புதுசாக இருக்கிற துணி வந்து எது இருக்குதோ அதை வச்சுக்கலாம். நகை இருந்ததுன்னா நகையும் கூட வச்சுக்கோங்க, நல்லது. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டாச்சு, கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. எனக்கு வந்து இந்த ப்ளூ கலர் சுடிதார் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். கீழே வந்து லட்சுமி சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து நான் இப்போது தான் ஃபாலோ பண்ணுறேன். கும்பிடலாம் அப்படின்னு தோணுச்சு. வருஷத்தில் ஒன் டைம் தானே, அதனால கும்பிடலான்னு தோணுச்சு, கும்பிட்னேன். காவியன் வந்து ஊதுபத்தி கொடுக்கவே மாட்டேங்கிறான், அவனே ஏதோ வச்சுக்கணுமாமா, அதில் புகை வருதாமா பார்த்துட்ருக்கான் பாருங்க. காவியன் வந்து சும்மா அந்த லட்சுமி சாமிக்கு வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கான் பாருங்க. ரெண்டு பக்கம் மண் விளக்கு வந்து வச்சுக்கோங்க. காமாட்சி விளக்கு இருந்தால் காமாட்சி விளக்கு வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.